வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கழனி வரப்பில் இருக்கிற சுற்றி இருக்கிற இந்த மரம் செடி கொடியெலாம் வந்து நாங்கள் ஜேசிபி வச்சு பிடுங்கி போட்டோம். அப்புறம் பிடுங்கி போட்ட பிறகு இந்த மரம் செடி கொடிலாம் வந்து இந்த கத்தி எடுத்துன்னு போய் அந்த களைங்கெல்லாம் வந்து கழித்து எடுத்துகிட்டு போட்டு, அதுக்கப்புறம் தேவையில்லாத இந்த முள் மரம் பொதார அந்த இதெல்லாம் இந்த மாதிரி தீ வச்சு வந்து கொளுத்திட்டோம் நானும் என் தம்பியும். அப்புறம் இந்த வீடியோவை வந்து புதுசாக யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இதான் நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இது வந்து தீ வச்சு கொளுத்திட்டு இந்த கழனி வந்து மொத்தம் சுத்தமாக சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் ஏர் ஓட்டி வந்து கீரை தாங்க விதைக்க போகிறோம். சிறுகீரை சிறுகீரை தான் வந்து விட போகிறோம். சிறுகீரை விட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கீரைலாம் வந்து எடுத்து அப்புறம் சின்ன சின்னதாக கத்தை மாதிரி கட்டி அது வந்து சந்தைக்கும் உழவர் சந்தைக்கும் அப்புறம் மார்க்கெட்டுக்கெலாம் வந்து எடுத்துன்னு போய் விற்பாங்க. இந்த எங்களுடைய வேலை பார்த்திங்கன்னா அதுதான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோவும் எல்லாமே வந்து போடுவோம். மேலும் மேலும் லைவு, ஷார்ட்ஸு, லாங் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்து போடுவோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோ தான். எப்படியோ பாருங்கள், இந்த தென்னை மரம், தோப்பு, அப்புறம் மாடு, இந்த கழனி எல்லாமே எங்களுது தான். அப்படியே வந்து எரியுது தீ தீ பார்த்திங்கன்னா வந்து சரியான அனலுங்க, கொழுந்து விட்டு எரியுது. அப்படியே எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி காஞ்ச விறகுலாம் எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து காவாக்கரை இருக்குது. அந்த காவாயில் இந்த வேரெல்லாம் நான் வந்து மண்ணுலேருந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டேன். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எடுத்துன்னு போய் காஞ்ச விறகுலாம் அடுக்கி வச்சுக்கினாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து கஞ்சி காசுறதுக்கு வந்து உதவுங்க இந்த விறகுகள்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் வந்து லைவ் லாங் வீடியோலாம் வந்து போட்டிருப்போம். அதில் பார்த்திங்கன்னா வந்து லைவ் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காப்பி ரைட் வந்து விழுந்துச்சுங்க. அதுதான் எனக்கு வந்து பெரிய கஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வருஷத்தில் இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் நான் என்னுடைய முயற்சி வந்து நான் என்றைக்குமே வந்து நான் வந்து கைவிட மாட்டேன். அது வந்து நான் முயற்சி பண்ணதை பண்ணது தான். எதனா ஒரு வீடியோ வந்து தினமும் நான் வந்து போடுவேங்க. இது ஒரு இது நாள் வரலும் நாலு மாதம் ஆகுது யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாலு மாதம் ஆக போகுது. இது நாள் வரலும் ஒரே வீடியோ கூட ஒரு நாள் கூட நான் போடாததில்லை. எல்லா நாளும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுன்னு தான் இருக்கிறோம். லாங் வீடியோ வந்து போடலைன்னா கூட ஷார்ட்ஸ் வந்து போட்டுருவேன். நேற்று கூட ஷார்ட்ஸ் வந்து லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சுருந்தேங்க. கை தவறி தெரியாமல் வந்து டெலீட் பண்ணிட்டேன். அதுவே எனக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்ஸே வந்து மூணு ஷார்ட்ஸாக வந்து ரெடி பண்ணி போட்டுட்டேன். மற்றபடி நீங்கள் யாரும் புதுசாக வந்து பார்க்குறவங்க யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னுடைய வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து உளர்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வேலை என்ன, யார் என்ன சொன்னாலும் அது வந்து நம்ம வந்து தப்பாக நினச்சிக்கூடாது, கோபம் படக்கூடாது. ஏன்னா வந்து அதை தப்பாக நினச்சி நம்ம கோவப்பட்டால் அது வந்து லைஃப்பில் வந்து முன்னேற முடியாது. எதுவும் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துச்சுன்னா நம்மளை வந்து யாராலையும் அடிச்சிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து போட்ட இந்த வெ விறகெல்லாம் எங்கள் அம்மா வந்து எடுத்துன்னு போய் எங்கள் சப்போட்டா மரத்துக்கு அடியில் வந்து வைக்கிறாங்க. அந்த சப்போட்டா மரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டோன்னா சனி ஞாயிறு ஆயிடுச்சுன்னா எங்கள் தெரு பசங்க எல்லாம் வந்துடுவாங்க. நாங்கள் இங்கே தான் வந்து சப்போட்டா மரத்துக்கு அடியிலே யானையில் வந்து உக்காந்துக்கின்னு நல்லா ஃப்ரீ ஃபயர் விளாடுவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் விளாடுவோம் சனி ஞாயிறு லீவில் மட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த விறகுலாம் வந்து மொத்தம் முள் வேலி தாங்க. நானும் தூக்குறேன் தூக்குறேன் சரியான வெயிட்டு தூக்கி தூக்கி போட்டேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போய் அடுக்கி வச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்கார பையன் தான் வந்து எடுக்கிறான் வீடியோ. கேமராமேனு சின்ன பையன்தான், அஞ்சாவது தான் படிக்கிறான். பையன் பேர் பார்த்தீங்கன்னா வந்து பிரகதீஸ்வரன். பையன் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரே பையன், நாலு அக்கா. இவன் தான் அஞ்சாவது ஆள். பையன் வேணும்னு அவங்க அம்மா வந்து ச இல்லாத சாமி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, சாமி கும்பிட்டு தான் வந்து பிறந்தான். பையன் பார்த்தீங்கன்னா நல்ல பையன். அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவில் வந்து வீடியோவை பற்றி முழுக்க முழுக்க கதை பேசினா வந்து எவ்வளோ நேரங்க வந்து பேசுறது. அதனால தான் எல்லாம் சொந்த கதை சோக கதை எல்லாமே வந்து பேசுகிறேன். நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதான் வந்து எடுத்துன்னு வந்துருக்குறோம் லாங் வீடியோவாக. மேலும் மேலும் லைவ் ஷார்ட்ஸு லாங் எல்லாமே வந்து போடுவோம். மறக்காமல் வந்து பாருங்கள். இதுதான் நான் வந்து கேட்டுக்கிறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதான் வந்து முடிக்க போகிறோம். இந்த மாதிரி சுற்றி எல்லா கழனியும் இருக்கிற விறகு இந்த மாதிரி வேருங்கெல்லாம் தூக்கி எடுத்துன்னு போய் நல்லா வந்து தீ வச்சு கொளுத்தி விட்டுட்டு கழனி வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சரி, இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சிக்கலாம். Okay, bye guys.